சரி, இன்னைக்கு வக்ஃபு வாரியத்துல ரெண்டு பேரை திணிக்கிறீல்ல, திருப்பதி தேவஸ்தானத்துல ரெண்டு இஸ்லாமியரையும் அல்லது ரெண்டு கிறிஸ்தவரையும் உன்னால திணிக்க முடியுமா? எங்களிடத்திலிருந்து ஒரு அடிய இடத்தை கூட வக்ஃபு வாரிய சொத்தை நீ ஆக்கிரமித்தாய் என்று சொன்னால் சொத்தை காப்பது என்னுடைய உரிமை என எனக்கு மார்க்கம் சொல்கிறது. அதற்காக என்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு தயார். இந்த போராட்டம் ஒரு தொடக்கம். இது நாடு முழுவதும் பத்தி எரியும்.
हम नहीं डरेंगे, हम नहीं रुकेंगे। तुम गोली मारो, तुम डंडा मारो, हम नहीं डरेंगे।
வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
யாரடா நீ யாரடா?
யாரடா நீ யாரடா?
திருட்டு கும்பலே நீ யாரடா?
திருட்டு கும்பலே நீ யாரடா?
முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க
முஸ்லிம்கள் சொத்தை அபகரிக்க
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு.
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்தியாவில் பாதுகாப்பில்லை,
வக்ஃபு சொத்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
வக்ஃபு சொத்துக்களுக்கு பாதுகாப்பில்லை.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
ஒருபோதும் கைவிட மாட்டோம்.
ஒருபோதும் கைவிட மாட்டோம்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மாபெரும் சமுதாய பேரியக்கத்தின் சார்பாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்ட மாநகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த மசோதாவை கண்டித்து லட்சோப லட்ச இஸ்லாமியர்கள் பங்கு பெறக்கூடிய நாடு தழுவிய போராட்டம் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த பிஜேபி ஒன்றிய அரசாங்கம் என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்றையிலிருந்து இந்த இந்தியாவின் சுதந்திரத்திற்காக பல்வேறு உயிர் தியாகங்களையும் பொருளாதார தியாகங்களையும் செய்த மக்களை, குறிப்பாக இஸ்லாமியர்களை வதைக்கக்கூடிய ஒரு கொடுமையான நிகழ்வுகளை பிஜேபி அரசாங்கம் செய்து வருகிறது. எப்படிப்பட்ட அடக்குமுறை என்று சொன்னால், இந்த இஸ்லாமியர்கள் தங்களுடைய வணக்க வழிபாட்டு தலங்களை உயிரினும் மேலாக நேசிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமிய வணக்க வழிபாட்டு தலங்களை குறிவைத்து இஸ்லாமியர்களை அடக்குவதற்கு அவர்களுடைய ஆலயங்களில் கை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோர முகத்தை தான் பாபர் மசூதி இடிப்பின் மூலம் அவர்கள் காட்டினார்கள். அடுத்ததாக காஷ்மீரில் முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவை அகற்றி நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்களுக்கு அடிமைதான் என்கின்ற அந்த சர்வாதிகாரத்தை அவர்கள் இந்த உலகத்திற்கு காட்டினார்கள். அடுத்ததாக பொது சிவில் சட்டம் என்ற ஒன்றை நிறைவேற்றி அந்த பொது சிவில் சட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக முடக்கிவிட வேண்டும், அடக்கிவிட வேண்டும் என்கின்ற அந்த அடக்குமுறை பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அடுத்ததாக நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், அதற்காக எடுக்கப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அடுத்ததாக ஹிஜாப் என்கின்ற பெயரில் இஸ்லாமியர்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய கல்வியை பறிக்கக்கூடிய ஒரு பாதகமான நிகழ்வுகளை செய்து வந்தார்கள். இப்படி அடுக்கு அடுக்காக இந்த ஆளக்கூடிய பாசிச ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இஸ்லாமியர்களை அடக்க நினைக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் இஸ்லாமியர்கள் நாங்கள் எவ்வளவு அடக்கினாலும் எழுச்சி பெற்று நிற்போம் என்பதை ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு காட்டிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் பாடம் படிக்காத பிஜேபி ஒன்றிய அரசு இன்றைக்கு என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாமியர்களின் சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிக்கக்கூடிய வக்ஃபு திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வந்தார்களோ அன்றிலிருந்து நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் வக்ஃபு திருத்த சட்டத்தை பற்றி பல்வேறு அரசியல் வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வக்ஃபு சொத்து என்று என்றால் என்னவென்று தெரியாத இஸ்லாமியர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நடுநிலையான பார்க்கக்கூடிய எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான மாற்று மத மக்களே, முதலில் வக்ஃபு சொத்து என்றால் என்ன, இந்த சொத்தை இவர்கள் அபகரிக்க ஏன் திட்டம் போடுகிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச இஸ்லாமியர்கள் மறுமையை நம்பக்கூடியவர்கள். இந்த உலகத்தில் எவ்வளவு செல்வத்தை ஈட்டினாலும் சரி, அது இறைவன் வழியில் செலவு செய்தால் இங்கு உள்ள மக்களுக்கு பாதிக்கக்கூடிய ஏழை எளியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு செலவு செய்தோம் என்று சொன்னால் மறுமையில் இறைவன் கருணை கிடைக்கும், அவன் சொர்க்கத்தில் எனக்கு இடம் கொடுப்பான் என்பதற்காக உழைத்து கடுமையாக கஷ்டப்பட்டு ஈட்டிய வருமானம் இருக்கிறதே, அந்த வருமானத்தை மறுமை நன்மையை இலக்காக கொண்டு பள்ளிவாசல்களுக்கு எழுதி வைப்பார்கள். செல்வந்தர்களுக்கு நிறைய வீடு இருக்கும், பத்து வீடு பள்ளிவாசலுக்கு எழுதி வைப்பார். நிறைய நிலங்கள் இருக்கும், ஒரு இருபது ஏக்கர் நிலத்தை பள்ளிவாசலுக்கு எழுதி வைப்பார். அங்கு பெரிய ஜமீன்தார் இருப்பாரு. நான் மரணித்து விட்டால் என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் இந்த பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்று எழுதி வைப்பார். இப்படி நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து பல நூறு செல்வந்தர்கள், பல நூறு இஸ்லாமிய ஜமீன்தார்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தங்களுடைய சொத்துக்களை பள்ளிவாசல்களுக்கு எழுதி வைக்கிறார்கள். எதற்காக தெரியுமா? இது இஸ்லாமியர்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும், எதிர்காலத்தில் பள்ளிவாசல் கட்டப்பட வேண்டும், நாங்கள் கொடுக்கக்கூடிய சொத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்திலிருந்து பள்ளிவாசல்கள் நிர்வாகம் செய்யப்பட வேண்டும், திருக்குரானை கற்றுத்தரக்கூடிய மக்தப் மதரசாக்கள் நடத்தப்பட வேண்டும், விதவை பெண்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும், இஸ்லாமியர்கள் வட்டியில் விழுந்துவிடக் கூடாது, இந்த பணத்திலிருந்து அவர்கள் தொழில் செய்வதற்கு பொருளாதார உதவி செய்யப்பட வேண்டும். இந்த நோக்கத்திற்காக கோடான கோடி சொத்துக்களை பள்ளிவாசலுக்கு எழுதி வைத்தார்கள். அப்படி சொத்துக்கள் நாடு முழுவதும் பல கோடி சொத்துக்கள் இருக்கிறது. அப்ப ஆங்கில அரசாங்கம் இருக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இஸ்லாமிய சொத்துக்கள் நாடு முழுவதும் பரந்து விரிந்து கிடக்கிறது, இதை ஒருங்கிணைத்து ஒரு வாரியத்தை ஏற்படுத்துங்கள் ஆங்கிலேயரிடத்தில் இஸ்லாமியருடைய கோரிக்கை. இந்த சொத்துக்களை அரசாங்கம் கண்காணிக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் முறையாக அதை நிர்வகித்து ஏழை எளியவர்களை அரவணைக்கிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும், எங்கள் இஸ்லாமிய சொத்துக்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள் என்று ஆங்கில அரசாங்கத்திடம் இஸ்லாமியர்கள் சொல்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஆட்சியில் இருந்த பிரிட்டிஷ்காரர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு வாரியத்தை உருவாக்குகிறார்கள். அந்த வாரியம் தாங்க நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வாரியத்தில் அவ்வப்போது சிறு சிறு திருத்தங்கள் கொண்டு வரப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு மாநில வாரியாக வாரியங்கள் உருவாக்கப்பட்டு அந்த வாரியத்தில் பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை கணக்கிட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வாடகை வருவாய்களை கொண்டு பள்ளிவாசல்கள் நிர்வகிக்க வேண்டும், ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கல்லூரிகள் தொடங்கி அவர்களுடைய வாழ்க்கை உதவிக்கு கல்வி பெறுவதற்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று பல்வேறு திருத்தங்கள் கொண்டு வரப்படுகிறது. இது இஸ்லாமியர்களுடைய சொத்து, அவர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று அவ்வப்போது சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்கள் முறைப்படுத்தப்படுகிறது. இந்த சொத்துக்களை யாரும் ஆக்கிரமித்து செய்துவிடக் கூடாது, இது இஸ்லாமியர்களுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து, இது அவர்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு திருத்தப்பட்ட வக்ஃபு வாரிய சொத்து திருத்தம் இருக்கிறது. அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி இஸ்லாமியர்களுக்கு அந்த சொத்து உரிமை உள்ளது, அது யாரும் ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது. நாட்டில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள் அத்தனையும் அவர்களுக்கு உரிமையாக இருக்கும் என்று அனைத்து திருத்தங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இப்படித்தானே இத்தனை ஆண்டுகளாக இந்த வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. இதுல என்ன நிகழ்வு தெரியுமா? என்றைக்கு இந்த பாசிச காவிய ஒன்றிய அரசு ஆட்சிக்கு வந்ததோ, இஸ்லாமியர்களை அடக்க வேண்டும் ஒடுக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை தீர்மானமாக எடுத்ததோ, அன்றையிலிருந்து இவர்கள் எப்படியாவது இவர்கள் அடக்கிவிட வேண்டும், பொருளாதார ரீதியாக முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக இவன் என்ன செய்யறான் தெரியுமா? பிஜேபியில ஒரு குழு இருக்குங்க, ஒரு சிறுபான்மைக்காக ஒரு பிரிவு வச்சிருக்கிறான். முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்சுங்கிறது அந்த பேர். அதுல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களும் இருப்பார்கள், பெயர் தாங்கி இஸ்லாமியர்கள் அல்லது இஸ்லாமிய பெயரை வைத்துக் கொண்டு கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய சில காவி கூட்டம் அதில் இருக்கும். அவன் என்ன செய்யறான் தெரியுமா? கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் நாட்டில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் இருநூறு வழக்குகளை போடுறான். வகுப்பு வாரியத்துக்கு எதிராக என்னுடைய சொத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள், இந்த வகுப்பு வாரியம் தேவையில்லை என இருநூறு நபர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார்கள். இதுல வியக்கத்தக்கக்கூடிய நிகழ்வு என்ன தெரியுமா? இந்த இருநூறு நபரில் முஸ்லிம் பதினஞ்சு பேர் மட்டும்தான், மற்றவர்கள் எல்லாம் காவி சிந்தனை கொண்ட இந்த காவிகள் என்ன செய்கிறார்கள்? இந்த வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிப்பதற்கு ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஏராளமான வழக்குகள் நீதிமன்றத்தில் குவிகிறது. நீதிமன்றமே இதற்கு ஒரு தீர்வு சொல்லு என நீதிமன்றம் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடியை உருவாக்கி அதன் பிறகுதான் இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வருகின்றான். சில மாசத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க, ரெண்டு மாதத்துக்கு முன்பு. இந்த திருத்த சட்டம் வருவதற்கு முன்பு நீங்கள் வடமாநிலங்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வகுப்பு வாரியத்தை கலைக்க சொல்லி, வகுப்பு சொத்துக்களை மீட்க சொல்லி பல நூறு நபர்கள் கலந்து கொள்ளக்கூடிய போராட்டங்கள் அங்கங்கே நடக்கிறது வட மாநிலங்களில். இதையெல்லாம் காரணமாக்கி இந்த இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக திருத்த மசோதா கொண்டு வர்றோம். அப்ப நம்ம நாட்டுல எவ்வளவு சொத்து இருக்குன்னு இஸ்லாமியர்கள் தெரிந்து கொள்ளணும்ல. நீங்க உலகத்துல எவ்வளவு இஸ்லாமிய நாடு இருக்குங்க, ஐம்பது நாடுகள் இருக்கிறது. எந்த நாட்டிலும் இஸ்லாமியர்களுக்கென ஒரு வாரியம் கிடையாது. அந்த வாரியத்தில் இவ்வளவு சொத்துக்கள் இல்லை என சொல்லக்கூடிய அளவிற்கு இஸ்லாமிய வகுப்பு வாரியம் இருக்கிறதே, அதற்கு அத்தனை சொத்துக்கள் இருக்கிறது. எவ்வளவு சொத்து தெரியுமா? ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர். இதை நீங்க சாதாரணமாக கடந்து செல்ல விட முடியாது. இந்திய ராணுவம் இருக்கிறதே, அவர்களுக்கு அடுத்தபடியாக, இந்திய ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக நாட்டிலேயே அதிக சொத்துள்ள ஒரு வாரியம் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுடைய இந்த வகுப்பு வாரியம் தான். இந்த சொத்துக்கள் எல்லாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய முன்னேற்றத்திற்காக, நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்காக தானம் செய்த சொத்துக்கள். அந்த ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கரில் ஊப்பில மட்டும் எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? ரெண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஏழு சொத்துக்கள் இருக்கிறது. இரண்டாவது இடம் எது தெரியுமா? தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பதாயிரம் அசையா சொத்துக்கள் இந்த வகுப்பு வாரியத்துக்கு இருக்கிறது. பஞ்சாபில் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி பதினைந்து சொத்துக்கள் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ஓராயிரம் சொத்துக்கள், மத்திய பிரதேசத்தில் நாற்பத்தி ஓராயிரம் சொத்துக்கள். இப்படி நாடு முழுவதும் முப்பது மாநிலங்களில் எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? எட்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ஆறு சொத்துக்கள் நம்முடைய வகுப்பு வாரியத்து சொத்துக்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர்ல எட்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் இருக்கு.
இந்த சொத்துக்களை பார்த்த பிறகுதான் இந்த பாசிச சிந்தனை கொண்டவர்களுக்கு வெறி பிடிக்கிறது. என்னடா இந்திய ராணுவத்துக்கு பிறகு, இந்திய ரயில்வே துறைக்கு பிறகு இவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கிறார்களே, இதை அப்படியே ஆக்கிரமிப்பதற்கு, இதை ஒன்றுமில்லாமல் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என திட்டமிடுகிறார்கள். நாம சொல்ற செய்தி எல்லாம் இருக்குல்லங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது வம்சிங்கிற ஒரு இணையதள போர்ட்டலை உருவாக்குகிறார்கள். இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம். அந்த வம்சிங்கிற இணையதள போர்ட்டலில் நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் வக்ஃபு வாரிய சொத்துக்கள் எத்தனை எத்தனை இருக்கிறது என்பதை அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு சொத்து இருக்குங்க. அதை அபகரிப்பதற்கு ஒரு திட்டம் போடுகின்றான். வக்ஃபு வாரிய சொத்துக்கள் முறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. அந்த முறைப்படுத்தப்படாத சொத்துக்களை முறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த திருத்த சட்டத்தில் நாற்பத்தி நான்கு வகையான திருத்தங்களை கொண்டு வருகிறோம் என்று ஆளக்கூடிய ஒன்றிய மைனாரிட்டி பிஜேபி அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்றோம். கொண்டு வந்த பிறகு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் மிக கடுமையாக கண்டிக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பி கனிமொழி அவர்கள் இது அரசியல் சாசன சட்டம் முப்பதற்கு எதிரானது என கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கின்றார். காங்கிரசின் ராகுல் காந்தி சொல்கின்றார், இஸ்லாமியர்களை இரண்டாம் தர மக்களாக மாற்றக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை பிஜேபி எடுத்திருக்கிறது, கடுமையாக கண்டிக்கின்றார். மணிஷ் திவாரி கண்டிக்கின்றார், திருமாவளவன் கண்டிக்கின்றார், கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்ந்த அத்தனை எம்பிகளும் கண்டிக்கிறார்கள். இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பிகளும் கடுமையாக கண்டித்த பிறகு அந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை அதிருப்தி தெரிவிக்கிறார்கள். அப்பதான் சட்டம் ஏற்ற முடியாம இந்த பாசிசம் என்ன செய்யறான் தெரியுமா? ஒரு குறுக்கு வழியை கையில் எடுக்கிறான். நாடாளுமன்ற கூட்டுக்குழு என்று ஒன்றை தொடங்கி அதை ஜெகதாபால் என்கின்ற ஒருவரை தலைமையாக வைத்து பிஜேபி கார ஒரு முப்பது பேர் கொண்ட அந்த உறுப்பினர்கள் கொண்ட அந்த குழு மக்களிடத்தில் கருத்து கேட்டு இது குறித்து விளக்கம் தருங்கிறான். அந்த கூட்டுக்குழு மாநிலம் முழுவதும் போனது. என்ன கொடுமை தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அவன் வந்தது யாருக்காவது தெரியுமா? போனது யாருக்காவது தெரியுமா? ஒரு நாள் வந்தான், பத்து நிமிஷம் டைம் கொடுத்தான். யாரெல்லாம் அவனுக்கு ஜால்ரா போடுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த திருத்த சட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்களை மட்டும் அழைத்து அவன்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் மனுவை வாங்கிட்டு நாங்க மக்கள்கிட்ட கருத்து கேட்டுட்டோம் என்று அந்த கூட்டுக்குழு சென்று விட்டது. பல்வேறு மாநிலங்களை இப்படித்தான் செஞ்சான். அந்த கூட்டுக்குழுவில் நம்முடைய எம்பி திராவிட முன்னேற்றத்துக்காக சார்ந்த ஆ ராசா இருக்கிறார். அவர்களை நாங்கள் சந்தித்தோம். தமிழக முதல்வரை சந்தித்தோம். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தோம். எல்லோரும் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக கடுமையாக எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் நிறுத்தல, இந்த கூட்டுக்குழு இருக்கிறது இதுவே ஒரு கண் துடைப்பு.
சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மக்களிடத்தில் கருத்தை கேட்காமல் இவர்கள் ஆளும் அரசிற்கு ஆதரவாக அறிக்கையை தரப்போகிறார்கள் என்று என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த கூட்டுக்குழுவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் நாடாளுமன்ற சபாநாயகர் இருக்கிறார் பிர்லா, அவர்கிட்ட போய் மனு கொடுக்கிறாங்க. இந்த கூட்டுக்குழுவை அவர் கண் துடைப்பு, எங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்வதற்கு உரிமை இல்லை, இந்த கூட்டுக்குழுவே தேவையில்லைன்ட்டானுங்க. ஒரு பெயரளவில் கூட்டுக்குழுவை வைத்து அந்த அறிக்கை கொடுத்தது. அந்த அறிக்கையின் சார்பாக நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்து விடுவோம் என்பதற்காக இந்த கூட்டுக்குழுவை அவர்கள் அமைத்தார்கள். அதுல உள்ளவர்களே மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். சரி, அப்படி என்னதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறானே, அது என்னதான் திருத்தங்களை நாம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நாற்பத்தி நான்கு வகையான திருத்தங்கள் இருக்கிறது. அதுல ஒரு அஞ்சே அஞ்சு மட்டும் சொல்றேன். இன்றைக்கு வக்ஃபு வாரியம் இருக்கிறதுங்க. அந்த வக்ஃபு வாரியத்தின் முக்கிய நிர்வாகிகள் ஐந்து உறுப்பினர்கள். அந்த ஐந்து உறுப்பினர்கள் தான் வகுப்பு சொத்துக்களை பராமரிப்பார்கள், நிர்வாகம் சார்ந்த முடிவுகளை எடுப்பார்கள். இப்ப இவன் என்ன செய்யறான் தெரியுமா? அந்த ஐந்து உறுப்பினர்களில் இரண்டு நபர்கள் மாற்று மத கொள்கையை சார்ந்தவர்கள் இருக்கலாமா? இஸ்லாம் அல்லாதவர்கள் இரண்டு நபர்கள் வந்து இருக்கலாமா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! ஏன்னா இது எங்களுடைய இஸ்லாமிய சொத்து, எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த சொத்து. இது முன்னோர்களான அவர்கள் கொடுத்த நோக்கம் என்ன? இஸ்லாமிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்களே, அதில் என்ன செய்யற நீ? மாற்று மத மக்கள் இரண்டு பேரை உறுப்பினராக சேர்ப்பதின் நோக்கம் என்ன தெரியுமா? என்ன நடக்கும் தெரியுமா? இந்த மாற்று மத மக்கள் இந்த உறுப்பினர்கள் ஆனார்கள் என்று சொன்னால் ஒரு அஞ்சு ஆண்டாகும், பத்து ஆண்டாகும். இந்த வக்ஃபு வாரியங்கள் தான் நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை நிர்வகிக்கிறார்கள். லட்சம் லட்சம் மதர்சாக்களை இந்த வக்ஃபு வாரியம் தான் கண்காணிக்கிறது. இவர் ரெண்டு பேர் என்ன செய்வான் தெரியுமா? பாசிச சிந்தனை கொண்டவன் ரெண்டு பேர் அதில் சேர்ந்துட்டான்னா, நீங்க காலையில தொழுது முடிச்ச பிறகு திருக்குர்ஆன் வசனங்களை ஓதுவீர்கள். அப்ப என்ன செய்வான் தெரியுமா? எங்க நம்மெல்லாம் ஜனநாயகமா இருக்கிறோம், நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். நீ ரெண்டு திருமறை வசனத்தை ஓதுவது போல டெய்லி ரெண்டு பகவத்கீதையை படி, வசனங்களை சொல்லுன்னு சொல்லுவான். அங்க வந்து சொல்லுவான் மத நல்லிணக்கங்குவான். டேய், ஜனநாயக உரிமை என்ன? அவரவர்கள் மதம் அவரவர்களுக்கு உரிமை உள்ளது. இந்து மதத்தில் இஸ்லாமியர்கள் கூறுவதற்கோ கருத்து சொல்வதற்கோ உரிமை கிடையாது. கிறிஸ்துவ மதத்தில் ஒரு இந்து சென்று அவருடைய கருத்தை சொல்ல முடியாது. அதுபோலத்தான் இஸ்லாமிய மதம், அவர்களுக்கென மார்க்க கோட்பாடுகள் இருக்கிறது. இது அரசியல் சாசன சட்டம் அங்கீகரிக்கிறது. அப்ப அரசியல் சாசனத்தை குப்பையில போட்டுட்டு நீ இஸ்லாம் இல்லாதவர்கள் ரெண்டு பேரை திணிப்ப, நான் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டிய இடத்தில் ஓரிரை கொள்கையோடு பயணிக்கக்கூடிய இடத்தில் உன்னுடைய கொள்கை உனக்கு, அது என்னிடத்தில் திணிப்பதற்கான முதல் முயற்சியை இந்த பாசிசம் எடுக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
சரி, இன்னைக்கு வக்ஃபு வாரியத்தை ரெண்டு பேரை திணிக்கிறீல்ல, திருப்பதி தேவஸ்தானம் இருக்குல்ல, அந்த தேவஸ்தானத்துல ரெண்டு இஸ்லாமியரையும் அல்லது ரெண்டு கிறிஸ்தவரையும் உன்னால திணிக்க முடியுமா? என்ன செய்யறான் தெரியுமா? இருநூறு பேர் கேஸ் போட்டானாங்க. கேஸ் போடும் போது என்ன கூடுதலான விளக்கம் கொடுக்கிறான் என்றால், இது கிறிஸ்தவர்களுக்கோ அல்லது வந்து இந்துக்களுக்கோ அல்லது சீக்கியர்களுக்கோ இந்த சட்டம் திருத்தம் செய்யப்படவில்லை, இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் தாங்கிறான். ஏன் சீக்கிய பொற்கோயில போய் நீ ரெண்டு இந்துக்களை போட்டால் அத்தனை சீக்கிரம் அருவா எடுத்து வந்துடுவான், கத்தியோட வந்து விடுவான். இந்து மக்கள் தேவஸ்தானத்துல போய் நீ இஸ்லாமியரை போட்டால் இந்து சகோதரர்கள் அனைவரும் இல்லை என்று துண்டாக்கி விடுவார்கள். அப்ப அதையெல்லாம் தெரிஞ்சுதான் என்ன செய்யறான், இது இஸ்லாமியருக்கு மட்டுங்கிறான். அப்ப இவனுடைய துவேஷம் புரிகிறதா? இவனுடைய நோக்கம் புரிகிறதா? அவ இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும், இஸ்லாமியுடைய அந்த ஓரிரை கொள்கையை சிதைக்க வேண்டும், அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் சீரழியட்டும், அவர்களிடத்தில் இந்த மார்க்க சிந்தனை மட்டும்தான் அவர்களுக்கு உறுதியாக இருக்கிறது, அது தடமாற வேண்டும் என்பதற்காக இந்த நோக்கத்தை கொண்டு வந்திருக்கிறானுங்க. அடுத்தது என்ன தெரியுமா? வக்ஃபு வாரிய சொத்து இருக்கு, அந்த சொத்து யாருடையது என பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் வக்ஃபு வாரிய தலைவர் என்ன செய்வாரு? நம்மகிட்ட கொடுத்த அந்த பத்திரங்களை எல்லாம் கொடுத்து போய் இது வக்ஃபு வாரிய சொத்து அப்படின்னு ஆதாரத்தை காட்டுவாரு. இப்ப என்ன செஞ்சா தெரியுமா? அந்த உரிமை வக்ஃபு வாரிய தலைவருக்கு கிடையாது, மாவட்ட ஆட்சியருக்கு உண்டு என்று மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டான். மாவட்ட ஆட்சியர் யாரு? நாட்டில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வக்ஃபு வாரிய சொத்துக்களை இன்றைக்கு அரசாங்கம் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. டெல்லியில மட்டும் இருநூறு சொத்துக்கள் பள்ளிவாசல் உட்பட இன்றைக்கு அரசாங்கம் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. அப்ப ஆட்சியரே ஒரு வாதியாக இருக்கும் பொழுது எப்படி உன்ட்ட நீதி கிடைக்கும்? நீ வக்ஃபு வாரிய சொத்துன்னு சொல்லுவியா இல்ல அரசு சொத்துன்னு சொல்லுவியா? அப்ப ஆட்சியர் சொல்லக்கூடியதான் முடிவு என ஆட்சியருக்கு அதிகாரத்தை கொடுத்து வகுப்பு வாரியத்தை ஒன்றுமில்லாம செஞ்சிட்டாங்க. அடுத்தது என்ன செஞ்சான் தெரியுமா? லிமிட்டட் ஆக்ட் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறான். அதுல சில திருத்தமா உச்ச வரம்புன்னு போட்டிருக்க, வரம்பு சட்டம்னு போட்டிருக்கான். அந்த சட்டத்தின்படி வகுப்பு சொத்து பன்னெண்டு வருஷம் ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அந்த சொத்து உரிமை. இப்போ ஒரு சகோதரர் இருக்கிறார், இஸ்லாமிய சகோதரர், அவர் பன்னெண்டு வருஷம் வகுப்பு சொத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்க ஒரு இடத்துல, அது அவருக்கு சொந்தம் அப்படிங்கிறான். உடனே நமக்கு என்ன தோணும்? பரவாயில்லைங்க, நம்ம இஸ்லாமியருக்கு தானேங்க போகும்போது நல்ல திட்டம் தானே தோணும். இந்த அயோக்கியனின் சூழ்ச்சி என்ன தெரியுமா? நாட்டில் இருக்கக்கூடிய நூறு சதவீத சொத்துக்கள் வக்ஃபு வாரிய சொத்துக்கள் என வைத்துக் கொள்ளுங்கள், முப்பத்தி ஒன்பது சதவீத சொத்துக்கள் தான் வக்ஃபு வாரிய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அறுபத்தி ஓரு சதவீதம் இருக்கிறது. அது அம்பானிகளும் அதானிகளும் அரசியல்வாதிகளும் இன்னும் அதிகாரத்தில் உள்ளவர்களும் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள்.
அப்ப இந்த சட்டத்தை கொண்டு வந்தான் என்று சொன்னால் நம்மளுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு பலன் அடைவாங்க. அறுபத்தைந்து சதவீத சொத்துக்கள் இருக்கிறதே, அதை அத்தனை ஆக்கிரமித்து விடுவான் அந்த பையன். இதாங்க அவருடைய நோக்கம். புரிகிறதா? என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? இன்னொரு திருத்தம், யார் வக்ஃபு சொத்துல ஆக்கிரமித்திருக்கிறானோ அவனுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை என்று முன்பு சட்ட திருத்தம் இருக்கிறது. அது கிடையாதுங்கிறான். ஏன் ஆக்கிரமித்தெல்லாம் உள்ள போயிருவானே, அதனால அந்த சட்டத்தை ரத்து செய்து விடுவோங்கிறான். இன்னொரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறான். வகுப்புக்கு சொத்து கொடுக்கிறாங்களே, பள்ளிவாசலுக்கு தானமாக தன்னுடைய சொத்தை எழுதுகிறார்களே, அவர்கள் இஸ்லாத்தில் ஐந்து வருடம் இருந்திருக்கணுமா? இஸ்லாமியராக இருந்தால் மட்டும்தான் நீ அவர்களுக்கு பள்ளிவாசலுக்கோ வாரியத்துக்கோ நீ சொத்து கொடுக்க முடியுங்கிறான். இவனை பார்த்து நான் கேட்கிறேன், ஷாருக் ஹாசன் முஸ்லீம் தானே? எத்தனை இஸ்லாமிய நடிகர்கள் திருப்பதிக்கு போறாங்க, அப்படியே கையில உள்ள நகையெல்லாம் அப்படியே அள்ளி போடுறான், கழுத்துல உள்ளதை போடுறான், கட்டு கட்டா பணத்தை அள்ளி போடுறான். இன்னும் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பல்லாயிரக்கணக்கான பொருளை போய் திருப்பதியில கொடுக்கிறான், சபரிமலையில கொடுக்கிறான், போய் காசியில கொடுக்கிறான். என்னடி இஸ்லாமியருக்கு இப்படி சட்டம் போற இல்ல? இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய அஞ்சு வருஷம் இருந்திருக்கணும், அவர்கள் தான் சொத்து கொடுக்கணும்னு சொல்றீங்க. அது போல இந்து மக்களுக்கு சொல்லுவியா? திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்து மக்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொல்ல முடியுமா? சபரிமலையில சொல்ல முடியுமா? காசி விஸ்வநாத ஆலயத்தை சொல்ல முடியுமா? வேளாங்கண்ணி சர்ச்சில சொல்ல முடியுமா? பஞ்சாப் பொற்கோயில சொல்ல முடியுமா? சொன்னீங்கன்னா இந்த நாடு கலவரமாகி பிஜேபி ஓட ஓட விரட்டி இருப்பார்கள். அவ அடக்குமுறையில எங்க இருக்கிறது? இஸ்லாமியர்கள் அடக்க வேண்டும், இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். நீ எத்தனை எத்தனை அடக்குமுறைகள் கொண்டு வந்தாலும் சரி, நாங்கள் ஒரு அளவு அஞ்சிருக்கிறோமா? ஒரு அணு அளவு அஞ்சிருக்கிறோமாடா? லட்சோப லட்ச மக்கள் திரண்டு நிற்கின்றோமே, இது ஒரு அடையாளம். நீ தெரிந்து கொள், எங்களிடத்திலிருந்து ஒரு அடிய இடத்தை கூட வக்ஃபு வாரிய சொத்தை நீ ஆக்கிரமித்தாய் என்று சொன்னால் சொத்தை காப்பது என்னுடைய உரிமை என எனக்கு மார்க்கம் சொல்கிறது. அதற்காக என்னுடைய உயிரை கொடுப்பதற்கு தயார். இந்த போராட்டம் ஒரு தொடக்கம். இது நாடு முழுவதும் பத்தி எரியும். உன்னுடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு, ஜால்ரா போற கூட்டணி கட்சிகளை வைத்துக் கொண்டு நீ சட்டத்தை கொண்டு வந்தால், நீ எப்படி வேளாண்மை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து எப்படி கால் தெறிக்க பெண்ணக்கால் தடிக்க ஓடினாயோ, அதுபோல இந்த சட்டத்தை நீ கொண்டு வந்தால் நாடு முழுவதும் லட்சோப லட்ச மக்கள் களமிறங்கி உன்னை ஓட ஓட விரட்டுவார்கள். அது நடக்கும். இன்னைக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு மறைமுகமா எச்சரிக்கிறாங்க, நீ வக்ஃபு திருத்த சட்டத்தில் கை வைத்தால் உன்னுடைய பலமில்லாத ஒன்றிய அரசு, மைனாரிட்டி அரசு கலையும் என எச்சரித்திருக்கிறார்கள்.
அதனால தான் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் எல்லா கட்சிகளையுமே பார்க்கிறான். இஸ்லாமியரோட ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களையுமே பார்க்கிறான். இந்த பாசிச கொண்ட பாசிச சிந்தனை கொண்ட பிஜேபி அரசாங்கம் வக்ஃபு போர்டு சொத்தில் கை வைத்தது என்று சொன்னால் நாடே பிரளயமாகும். அதற்கு எதையும் இழப்பதற்கு நாங்கள் தயார். இது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கின்றோம். எங்களுடைய இஸ்லாமிய சகோதரருக்கு சொல்லிக் கொள்கின்றோம். சுன்னத் ஜமாத்தார்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் அபிராமம் இருக்க, அங்கேயே லட்சக்கணக்கான வக்ஃபு சொத்து இருக்குங்க. அத்தனை ஆக்கிரமிக்க போறான். பள்ளிவாசல் தலைவரா இருந்தா போதாது, கடைகளை வரக்கூடிய வாடகையை வசூலித்து இமாமுக்கு சம்பளம் கொடுத்தா போதாது, நம்முடைய சொத்தை அடிச்சுட்டு போறானடா, கொள்ளை அடிக்க போறான். களமிறங்கி மக்களிடத்தில் நீ எழுச்சியை உண்டாக்க வேண்டாமா? ஜிவிஜேபி அரசாங்கம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தானே, குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தானே, நடைமுறைப்படுத்துவதற்கு திக்கி திணறி போயிருக்கிறானே. எதற்கு தெரியுமா? இந்த மக்கள் திரள் கூடினால் அவருடைய சட்டம் பொய்த்து போகும், தோற்று போகும். எவனாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். அதுதான் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எனவே வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் இன்னைக்கு வரக்கூடிய குளிர்கால கூட்டத்தொடரில் இது சட்டமாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். சட்டமானால் நாடே திணறக்கூடிய அளவிற்கு மக்கள் திரள் கூடுவீர்களா? கூடுவோம், கூடுவோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீ சுருட்ட நினைத்தால் வக்ஃபை இழக்கவும் மாட்டோம், உன்னை விரட்டி அடிப்போம். எங்கள் உரிமை காக்க என் நாங்கள் உயிரை கொடுப்போம். ஓ பாசிச படையே, நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடங்க மறுப்போம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.